Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. RIAC ranked number 17 in India by IIRF.
ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கும் சட்ட மசோதாவிற்கு கவர்னர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாஸ்கரன். பாஸ்கரன் வணக்கம், விவரங்கள் பாஸ்கரன்.
தமிழகத்தில் உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளை நேரடியாக நியமன முறையில உறுப்பினர்களாக்குவதற்கான சட்ட முன்வடிவ தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேரவையில கடந்த கூட்டத்தொடரில் தாக்கல் செய்திருந்தார். இதன் மூலமாக ஒரு 13,988 மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சியில் உறுப்பினராக நியமனம் செய்யப்படுவார்கள் என்பதும் தமிழக முதலமைச்சருடைய தகவலாக இருந்தது. அந்த வகையில பார்க்கும்போது மாற்றுத்திறனாளிகளுடைய பிரதிநிதித்துவம் வழங்கக்கூடிய சட்ட மசோதாவுக்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒப்புதல் அளித்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து வகை உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் மாற்றுத்திறனாளிகள் என்பது நியமன முறையில பிரதிநிதித்துவம் கிடைக்கும். இதன் காரணமாக அவர்கள் போட்டியிடாமலேயே நியமனம் செய்யப்படக்கூடிய நடவடிக்கையாகவும் அவருடைய குரல்களும், அதாவது மாற்றுத்திறனாளிகளுடைய குரல்களும் உள்ளாட்சி அமைப்புகள்ல எதிரொலிக்க வேண்டும் என்ற அடிப்படையில ஒரு 13,988 மாற்றுத்திறனாளிகளை நியமனம் செய்யப்படுவதற்காக நேரடி நியமனம் செய்யப்படுவதற்கான பிரதிநிதித்துவம் கொண்ட அந்த தமிழக சட்டப்பேரவையில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த மசோதாவை நிறைவேற்றி ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்திருந்தார். ஆளுநர் RN Ravi அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறதாக தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. RIAC ranked number 17 in India by IIRF.